ஐயா, ஏன் இங்கே வந்து படுத்து கிடந்தியா?
ம்.
என்ன பண்ணுச்சு?
ஒன்றும் பண்ணலை.
ம்.
கடை கடை பிச்சை வாங்கி
ஆ,
ரெண்டு பயலுக தான் அடித்து வாங்கி
அடிச்சு வச்சுட்டாங்களா? சரி சரி. சாப்பிட்டீங்களா காலையில்?
காலைல சாப்பிட்டு.
ஆ சரி. நான் இப்போ நீங்கள் இங்கே முதியோர் இல்லம் இருக்குது, அங்கே சேர்த்து வர போய் பார்த்துக்கிறீங்களா? ஒரு பத்திரமா பார்த்துக்குருவாங்க.
ம்.
எந்த ஊர் உங்களுக்கு?
இது
புதுவயல் பக்கத்துலையா?
ஆறாவது.
பாலவயலா? சரி, பத்திரமா போய் பார்த்துங்க. அங்கே போய் அவங்க பத்திரமா பார்த்துக்குவாங்க உங்களை. ஆ.
ஐயா பேர் கருப்பையா. ஐயா வந்து யாரும் உறவினர் யாரும் இல்லாமல் ரோட்டோரமாக வந்து இருந்திருக்காங்க. நம்ம சார் தான் கால் பண்ணி நமது இல்லம் அறக்கட்டளை தொடர்பு பண்ணாங்க. அவர் சார் தொடர்பு பண்ணுற பேரில் இன்றைக்கி தேதி பத்தொம்போது பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து ஐயா வந்து கூப்பிட வந்திருக்கோம். ஐயா நம்ம கூட வர்றீங்களா?
ம்.
நம்ம ஹோமுக்கு வர்றீங்களா?
ம்.
சரி, ரைட், ஓகே. வணக்கம். நமது இல்லம் அறக்கட்டளையிலிருந்து உதவி செய்வர் முருகன் பேசுகிறேன். இன்றைய தேதி பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. குடும்பத்தாராலும் உறவினராலும் கைவிடப்பட்ட நிலையில் உள்ள ஐயா பேர் வந்து கருப்பையா. ஊர் வந்து புதுவயல் பக்கத்தில் பாலவயல் அப்படின்னு ஐயா சொல்கிறாரு. இன்றைய தேதியில் வந்து ஒத்தக்கடை அருகே அம்மன் மெடிக்கல் பக்கத்தில் ஐயா வந்து கேட்பாரற்ற நிலையில் பரிதாபமான நிலையில் ஐயா இருந்திருக்காங்க. இதை பார்த்த ஒத்தக்கடை அம்மன் மெடிக்கல் உரிமையாளர் நமது இல்லம் அறக்கட்டளை தொடர்பு கொண்டாங்க. அவங்க அழைத்ததின் பேரில் ஐயா போய் நாங்கள் போயிட்டு அழைச்சி வந்திருக்கோம். ஐயா வந்து இப்போ வந்து நமது இல்லம் அறக்கட்டளையில் ஐயா இருக்காங்க. ஐயாவை பற்றின முழு விவரம் யாரேனும் தெரிந்தால் புதிய நமது இல்லம் அறக்கட்டளையை அன்போடு தொடர்பு கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
போகும் பாதை தூரமில்லை, வாழும் வாழ்க்கை பாரமில்லை. சாய்ந்து தோள் கொடு, இறைவன்.